தங்களை பார்த்தால் தீவிரவா தீவிரவாதிகளை பார்ப்பது போல் எதிரிகள் நடுநடுங்க வேண்டுமாம். ஈ வே ராமசாமி ஆசைப்படுகிறார். ஈ வே ராமசாமி சொன்னது, கொள்கைக்காக வாழும் மக்களாக நம் பலர் ஆக வேண்டும். நம்மை கண்டால் தீவிரவாதிகள் இவர்கள் எதற்கும் தயார் என்ற நடுக்கம் எதிரிகளிடம் ஏற்பட வேண்டும். இதுதான் தியாகம் என்பது. இத்தகையவர்களுக்குத்தான் லட்சியவாதிகள் என்று பெயர். விடுதலை இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது அதாவது திக ஆசாமிகளை பார்த்தால் கொள்கைக்காக வாழுகிற தீவிரவாதிகள் என இவர்களை பார்த்து நடுக்கம் ஏற்பட வேண்டுமாம். புலியை பார்த்து அனைவரும் பயப்படுகிறார்களே என நினைத்து பூனையும் தனக்கு அந்த மரியாதையை எதிர்பார்த்ததாம். அந்த பூனையை போல்தான் ஈ வே ராமசாமியின் அறிவு உள்ளது. ஒரு மனிதனிடம் நேர்மையான அறிவு இருந்தால் யாரும் சொல்லாமலே யாரும் திணிக்காமலே அந்த மனிதன் மீது யாருக்கும் அச்சம் இருக்கும். ஆனால் திக ஆசாமிகளிடம் அந்த நேர்மை கடுகளவு கூட இல்லையே. பிறகெப்படி அவனை பார்த்து யாருக்கும் நடுக்கம் வரும்? ஒரு பகுத்தறிவாதி என சொல்லப்படுபவன் இருப்பது போல திக ஆசாமிகள் இருக்கிறார்கள். ஒரு சம்பவத்தின் வாயிலாக அவர்களின் அறிவு ஓங்கியதையை பார்ப்போம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் தேர்தலில் வெற்றி பெற சத்ரு சம்ஹார யாகம் வளர்த்து சிறப்பு பூஜை அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினார் என்று வந்த செய்திக்கு கி. வீரமணியின் சிஷ்யன் கலிபூங்குன்றன் விடுதலையில் சத்ரு சம்ஹார யாகமாம் பலே பலே என தலைப்பிட்டு ஒரு சிறு கட்டுரை எழுதியிருக்கிறார். வழக்கம்போல் திக ஆசாமிகளுக்கே உரித்தான போலி பகுத்தறிவை அதில் காட்ட தயங்கவில்லை. கலிபூங்குன்றன் தன் கட்டுரையில் கூறியதாவது: மக்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. மக்கள் மீது நம்பிக்கை வைக்காததற்கு காரணம் என்ன? மக்களுக்காக எந்த நன்மையும் செய்யவில்லை, உதவிக்கரமும் நீட்டவில்லை. இந்த நிலையில்தான் கடவுள், மதம், யாகம் என்று சரணடைகிறார்கள். இவற்றால் நினைத்த காரியங்கள் கைகூடுமானால் அரசு எதற்கு, சட்டங்கள் எதற்கு, நீதிமன்றங்கள் எதற்கு, மருத்துவமனைதான் எதற்கு? மனித அறிவையும் தன்னம்பிக்கையையும் இத்தகைய மூட நம்பிக்கைகளால் பறிகொடுப்பவர்களை என்னவென்று சொல்வது என்கிறார்.
நன்றாகத்தான் பேசுகிறார் கலிபூங்குன்றன் என இந்த பேச்சுக்காக பாராட்ட முடியவில்லை. இவ்வளவு பகுத்தறிவாக பேசும் இவர்களை பார்த்து ஈ வே ராமசாமி சொன்னது போல் எதிரிகளுக்கு ஏன் நடுக்கம் வரவில்லை? காரணமாகத்தான், போலி பகுத்தறிவாதியாக இருப்பதனால்தான். இதே யாகத்தை திமுகவின் முக்கியஸ்தர்கள் செய்யும் போது இதே போன்றதொரு பகுத்தறிவை காட்டி இருந்தால்தானே அவன் நாணயஸ்தன். அவ்வாறாக காட்டினார்களா? காட்டவில்லையே. காட்டி இருந்தால்தானே அவன் அறிவோகியதைக் கண்டு எவரும் ஈ வே ராமசாமி விரும்பியது போல் நடு நடுங்குவார்கள். அட்டை கத்திகளாக இருக்கிற திக ஆசாமிகளை பார்த்து யார் அச்சப்பட போகிறார்கள்? பகுத்தறிவை காட்ட ஜாதி மதம் பார்க்கக்கூடிய ஈன பிறவிகளாக இருக்கக்கூடிய ஈ வே ராமசாமிகளை கண்டு எவன் பயப்படுவான்? பகுத்தறிவாதியாக இருப்பதை விட மிக முக்கியம் ஒருவன் அறிவு நாணயஸ்தனாக இருப்பது. திமுக தரப்பு இத்தகைய தவறை செய்யும் போதெல்லாம் திக தரப்பு பகுத்தறிவை காட்ட மறந்தோ பயந்தோ பெரியார் திடல் பதுங்குங்குழியில் ஒளிந்து கொண்டிருந்ததா தெரியவில்லையே. பகுத்தறிவுக்கு முரணான மூட நம்பிக்கை காரியங்களை யார் செய்தாலும் கண்டிக்க வேண்டும் என்கிற அறிவில்லாமல் இருந்து கொண்டு கலிபூங்குன்றன் காட்டக்கூடிய பகுத்தறிவால் என்ன நன்மை விளையும்? பீமரத சாந்தியாகம் செய்த துர்கா ஸ்டாலின் எதற்கு தெரியுமா என்கிற தலைப்பில் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பல்வேறு ஊடகங்களில் ஒரு செய்தி வந்திருந்தது. பாஜகவின் நயினார் நாகேந்திரனுக்கு சத்ரு சம்ஹார யாகம் என்றால் திராவிட மாடல் துர்கா ஸ்டாலினுக்கு பீமரத சாந்தி யாகம். அவ்வளவுதான் வித்தியாசம். ஆரிய மாடலுக்கும் திராவிட மாடலுக்கும் உள்ள வித்தியாசம். இரு தரப்பினரிடமும் ஒன்று போல் பகுத்தறிவு காட்ட துணியாததுதான் பெரியாரிய மாடல் பகுத்தறிவின் வித்தியாசம். இந்த போலி நாத்திய கும்பலை பார்த்துதான் இவர்கள் தீவிரவாதிகள் என நினைத்து எதிரிகள் பயப்பட வேண்டுமாம். இவர்கள் தீவிரவாதிகளிடமே பொறுக்கி தின்றுவிட்டு குண்டு வைக்கும் தீவிரவாதியை மதம் பார்த்து கண்டிக்கும் வேடதாரிகள். எழுபது வயது பூர்த்தியான முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நலம் வேண்டி அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் திருக்கடையூர் கோவிலில் பீமரத சாந்தி யாகம் செய்து வழிபாடு செய்தார் என்கிறது திக ஆசாமிகள் பகுத்தறிவை காட்ட பயந்த அந்த செய்தி. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் எழுபது வயது பூர்த்தியை அடுத்து அவரது பெயரில் மயிலாடுதுறை அருகேயுள்ள உலக புகழ்பெற்ற திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோவிலில் பீமரத சாந்தி யாகம் செய்து அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் மார்ச் ஏழு அன்று வழிபாடு செய்தார்.
இந்த கோவிலில் அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் வந்து சிறப்பு யாகங்கள் செய்து சுவாமி அம்பாளை வழிபாடு செய்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகமாம். தொடர்ந்து கோவிலுக்குள் சென்ற துர்கா ஸ்டாலின் கஜ பூஜை, கோ பூஜை, அஸ்வயாக பூஜைகளை செய்கிறார் என்கிறது செய்தி. மேற்கண்ட நயினார் நாகேந்திரன் விஷயத்தில் கேள்வி கேட்டது போல் துர்கா ஸ்டாலின் விவகாரத்திலும் கலி பூங்குன்றன் எனும் மேப்படி நபர் பீமரத சாந்தி யாகம் நடத்தினால் ஆயுள் கூடுமா? இனி ஒரு நோய் நொடி வந்தால் மருத்துவமனைக்கு முதல்வர் ஐயா மருத்துவமனைக்கு போக மாட்டாரா? திருக்கடையூர் அம்பா அபிராமி அம்மன் கோவிலுக்குத்தான் போவாரா? கி வீரமணியும் பெரியாரும் பீமரத சாந்தி யாகம் செய்துதான் தொண்ணூறு தொண்ணூத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தார்களா? ஒரு யாகத்தின் மூலம் நம் ஆயுளை நீடிக்க முடியும் என்றால் மருத்துவமனைதான் எதற்கு? மனித அறிவையும் தன்னம்பிக்கையையும் இத்தகைய மூட நம்பிக்கைகளால் பறிகொடுப்பவர்களை என்னவென்று சொல்வது என்று நயினார் நாகேந்திரன் விஷயத்தில் கேள்வி கேட்டது போல் துர்கா ஸ்டாலின் விஷயத்தில் ஏன் கேட்கவில்லை? கேட்டிருந்தால் தானே ஈ வே ராமசாமி சொன்னபடி இவர்களை கண்டால் தீவிரவாதிகள் என மூட நம்பிக்கை கொண்டிருக்கும் யாருக்கும் நடுக்கம் வரும். டம்மி பீசுகளை கண்டு எவன் நடுங்குவான்? ஒரு தினசரியை வாசிக்கிறோம், தம் எதிரிகளாக இருப்பவர்களின் மூட நம்பிக்கை செய்திகளையும் பார்க்கிறோம், நண்பனாக இருக்கக்கூடியவர்கள் குறித்த மூட நம்பிக்கை செய்திகளையும் வாசிக்கிறோம். அரசியல் கட்சிகளின் மூட நம்பிக்கை விஷயத்தில் ஒன்றுக்கொன்று போட்டி போடும் விதமாக அதன் செயல்பாடுகள் உள்ளன. நல்ல நேரம் பார்த்து வேட்பு வேட்பு மனு தாக்கல் செய்வது, வெற்றி பெற வேண்டி கோவில், சர்ச், மசூதி என ஒன்று விடாமல் போவது என்பது மாதிரியான செயல்கள் யாவும் பகுத்தறிவாதிகளின் பார்வையில் அருவருப்பானதாக தெரிந்தால் அதை நேர்மையாக கண்டிக்க வேண்டும். அயலானிடம் முதலில் பகுத்தறிவை காட்டுவதை விட முதலில் சொந்தக்கார பயல்களிடம்தான் பகுத்தறிவை காட்ட வேண்டும். நம் வீட்டு பையனும் பக்கத்து வீட்டு பையனும் குறும்பு செய்கிறார்கள். முதலில் நீங்கள் உங்கள் வீட்டு பையனை கண்டிப்பீர்களா, பக்கத்து வீட்டு பையனை கண்டிப்பீர்களா? அறிவுள்ளவன் தன் வீட்டு பையனை தான் கண்டிப்பான். அப்படி கண்டித்தால்தான் பக்கத்து வீட்டு பையனுக்கும் பயம் இருக்கும். ஆனால் சொந்த அறிவு வேண்டாம், ஈ வே ராமசாமி அறிவு போதும் என சொல்லும் கி வீரமணி வகையறாக்கள் தங்கள் வீட்டு பையனின் குறும்புத்தனத்தை கண்டிக்காமல் பக்கத்து வீட்டு பையனை மட்டுமே கண்டிக்கிற அறிவாளிகள்.
இந்த முட்டாள்தனமான பகுத்தறிவுக்கு சொந்தக்காரனாக இருந்து கொண்டு இவர்களின் அறிவை கண்டு பயப்பட வேண்டும், நடுங்க வேண்டும் என ஈ வே ராமசாமி ஆசைப்படுகிறார். சாதாரண ஒரு சிறு விஷயத்தில் கூட நல்லறிவு கொண்ட, நேர்மை அறிவு கொண்ட நபராக இருக்க முடியவில்லையே. ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் இருக்கு கழுதை மேய்க்க என்றொரு பழமொழி சொல்லுவார்கள். ஈ வே ராமசாமியின் அருள்வாக்கையும் அவர்களுக்குள்ள அறிவு ஓங்கியதையும் உற்று நோக்கினால் அந்த பழமொழி இவர்களுக்குத்தான் பிரத்தியோகமாக சொல்லப்பட்டது போல் உள்ளது. தீவிரவாதியாக மா.